ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பான் கார்டு உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய பான் கார்டுகள் திருடப்பட்டு வங்கிகளில் மொபைல் மூலமாக கடன் வாங்கப்படுகிறது. இதில் அதிர்ச்சி என்னவென்றால், பான் கார்டு உரிமையாளர்கள் தாங்கள் கடன் வாங்கியதே தெரியாது. யாரோ ஒருவர் தகவல்கள் திருடி பணத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர் கடனை செலுத்தும் நிலை ஏற்பட்டு விடுகிறது. இந்த மோசடிகளிலிருந்து நாம் சிக்காமல் இருக்க சில எளிய வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும். பான் கார்டு எண்ணை சமூக வலைதளங்கள் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்களில் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். பான் கார்டு விவரங்களை யாருக்கும் வழங்காமல் அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். கிரெடிட் கார்டு ரிப்போர்ட்டில் நமக்கு பரிச்சயமில்லாத கணக்குகள் இருக்கிறதா என கவனிக்க வேண்டும். கடன் அறிக்கையில் தவறான கணக்கு எண்கள் அல்லது விண்ணப்பிக்காத கடன்கள் இருந்தால் மோசடி நடைபெற்று இருக்க வாய்ப்புள்ளது. மோசடியான கடன்களை கண்டறிந்தால் அதனை கடன் வழங்கிய நிறுவனம், வங்கி ஆகியவற்றிற்கும் கடன் தகவல் அமைப்புக்கும் தகவல் தெரிவிக்க வேண்டும். மேலும் சைபர் கிரைம் காவல் நிலையத்திலும் புகார் அளிப்பது நல்லது. பான் கார்டுடன் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து கணக்குகளும் வலுவான பாஸ்வேர்டுகளை பயன்படுத்த வேண்டும். எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் அலர்ட்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். பான் கார்டுகளை பொதுவெளியில் ஷேர் பண்ணுவதை தவிர்க்க வேண்டும்.